ஒரு ஃபேமிலி ஒரு புது வீட்டுக்கு மூவ் ஆகுறாங்க. ஆனா அவங்களுக்கு அப்போ தெரியாதுங்க அந்த வீட்டுல என்ன ஆபத்து இருக்கு அப்படின்றது. அவங்க வந்த நாள்ல இருந்து அந்த வீட்டுல அமானுஷமான விஷயம்லாம் நடக்குது. ஒரு கட்டத்துல அந்த வீட்டுல இருந்த அமானுஷமான விஷயம் அவங்க எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்குது. அந்த எல்லாத்தையுமே சாப்டர் சாப்டரா ஒரு ஒருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. சோ நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த படத்தோட பேரு 825 ஃபாரஸ்ட் ரோட். இது சமீபத்துல ரிலீஸ் ஆன ஒரு தரமான ஹாரர் மிஸ்ட்ரி படங்க. உங்களுக்கு ஹாரர் மூவிஸ் எல்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு சீன்லயும் நம்மளுக்கு பயத்தை காட்டுவாங்க. அதுவும் கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க பாருங்க, சான்ஸே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருக்கும். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வாய்ஸ் ஒர்க்காக ஒரு லைக்கை கண்டிப்பா கொடுத்துருங்க. இந்த வீடியோவை ஹாரர் மூவிஸ் பிடிக்கும்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஆளுங்க கூட ஷேர் பண்ணுங்க. அப்புறம் பாருங்க அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு. So welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஆஷ்லி அப்படின்ற ஒரு டீனேஜர் பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணு வீடியோ கால்ல தன்னோட ஃப்ரெண்டு கூட சாட் பண்ணிட்டு இருக்கா. அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த ரூமோட கதவை யாரோ தட்டினதுனால இந்த பொண்ணு டிஸ்ட்ராக்ட் ஆகி அவ பெட் மேல இருந்த சில புக்ஸ் மேப்ஸ் எல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு ரூமுக்கு வெளியே இருந்தவங்கள உள்ள கூப்பிடுறா. ஆனா அந்த ரூமுக்குள்ள யாரும் வரா மாதிரி தெரியலங்க. மறுபடியும் அந்த கான்வர்சேஷனை அந்த பொண்ணுங்க ஆரம்பிக்கும் போது மறுபடியும் அந்த டோரை யாரோ நாக் பண்றாங்க. பயந்து போன இவ்வளவு அந்த கதவை திறந்து பார்க்கும்போது யாருமே அங்க இல்லைங்க. இதை வீடியோ கால்ல பாத்துட்டு இருந்த அந்த பொண்ணு ஆஷ்லி கிட்ட என்ன நடக்குது அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரிஞ்சு என் தங்கச்சியா தான் இருப்பா, அவ தான் என்கிட்ட ஏதோ விளையாடுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றா. இவளும் யாரா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட லிவிங் ரூம்ல போய் பார்க்கும்போது யாருமே அங்க இல்ல. அங்க இருந்து அவன் நடந்து போகும்போது ஏதோ ஒரு அமானுஷமான உருவம் தூரத்துல நிக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. திரும்பவும் ரூமுக்கு அந்த ஆஷ்லியும் அவ ஃப்ரெண்டு கிட்ட வீட்டுல யாருமே இல்ல அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இத சொல்லிக்கிட்டே அவ அந்த கதவை மூடும் போது திடீர்னு இப்ப இந்த சீனை அப்படியே கட் பண்ணி நமக்கு இன்னொரு சீன்ல காட்டும் போது சக்குன்னு ஒருத்தரும் மரியான்னு ஒருத்தங்களும் கப்புள்ஸ். அவங்க ரெண்டு பேரும் ஒரு வீடு வாங்குறதுக்காக ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் பானின்றவங்களை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. பானி சக் கிட்ட, நீங்க ஏற்கனவே பார்த்த வீட்டோட விலையும் இந்த வீட்டோட விலையும் ஒண்ணுதான், ஆனா இந்த வீடு அதை விட டபுள் சைஸ்ல இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சக்குக்கு ஒரு வித சந்தேகம் வருது. அவரும் பானி கிட்ட ஏன் இவ்வளவு சீப்பா கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கும்போது அவ அதுக்கு இந்த வீடு 3 வருஷமா விற்காம இருந்தது, அதனால வீட்டோட ஓனர் விலையை கொஞ்சம் குறைச்சு விற்கலாம்னு முடிவு பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு இந்த கப்புளுக்கு வீடு பிடிச்ச மாதிரி தான் தெரியுதுங்க. ஆனா அந்த நேரத்துல சக்கோட தங்கச்சி இசபெல்ன்ற ஒரு பொண்ணு வரா. இசபெல் ஒரு ஆர்டிஸ்ட்ங்கிறதுனால சக்கும் அந்த பொண்ணு கிட்ட நீ ஆர்ட் பண்றதுக்கு இந்த வீட்டுல நிறைய இடம் இருக்குன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆன மாதிரி தெரியல, அங்க இருந்து போயிடுறா. இப்ப நமக்கு படத்தோட சாப்டர் 1 காட்டுறாங்க. அதாவது சக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இந்த வீட்டை வாங்கி சில நாட்கள் கழிச்சு சீன ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த வீட்டுல தண்ணி எல்லாம் ஒழுகுனதை பார்த்த சக்கும் வாணிக்கு கால் பண்ணி அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றான். அது மட்டும் இல்லாம அந்த லீக்கேஜ் எல்லாம் போட்டோவும் எடுத்து அனுப்புறான். அது முடிச்சுட்டு அவன் மரியாவோட ஸ்டுடியோக்கு போகும்போது அவங்க ஒரு ஃபேஷன் டிசைனர் அப்படின்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட டிசைன்ஸை லைவ் ஸ்ட்ரீமும் அவங்க பண்றாங்க. அப்போ சக்குக்கு மரியா பின்னாடி நின்னுட்டு இருந்த மேனிக்கன் பொம்மை மேல கவனம் போகுது. அந்த பொம்மையோட பேரு மார்த்தாவாங்க. இதை நீ இந்த வீட்டுக்கும் எடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது மரியாவும் அதுக்கு என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மேனிக்கன் இந்த மார்த்தா தான் அப்படின்னு சொல்றா. பேசிட்டு அவன் கதவை சாத்தும் போது நமக்கு அந்த பொம்மை மார்த்தா ஸ்லைட்டா திரும்பின மாதிரி தெரியுதுங்க. அடுத்ததா சக் அந்த வீட்டோட லீக்கேஜை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வெளியே போய் ரூஃபை பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு நெய்பர் லாரின்றவன் வந்து சக் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். பேசிட்டு இருக்கும்போது லாரி சக் கிட்ட இந்த வீட்டோட பழைய ஓனர் தன்னோட உயிரையே எடுத்துக்கிட்டாருன்ற விஷயத்த சொன்ன உடனே சக்கும் ஷாக் ஆயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த சக்கும் அவன் பாணிக்கு அனுப்புறதுக்காக எடுத்த போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு போட்டோவை பார்த்து அவன் அப்படியே பயத்துல உறைஞ்சு போறாங்க. அவன் எடுத்த போட்டோ ஒண்ணுல ஒரு ஷார்ட் கன் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவன் போட்டோ எடுக்கும்போது அந்த ஷார்ட் கன் அந்த இடத்துல இல்லைங்க. அடுத்த நாள் காலையில ஆயிடுது. சக்கும் ஜன்னல் வழியா அந்த வீட்டுக்கு வெளியே ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து ஷாக் ஆகி அதை பத்தி மரியா கிட்டயும் சொல்றான். அதை பாக்குறதுக்காக அவனும் மாடியில இருந்து வேகமா அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது அந்த மேனிக்கின் பொம்மை இருந்தது பாத்தீங்களா மார்த்தா, அது ஒரு மரத்துக்கு அடியில நின்னுட்டு இருக்கு. அவனும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது லாரி அந்த இடத்துக்கு வந்து சக் கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறான். அதுக்கு இவனும் என் தங்கச்சி என்ன பிராங்க் பண்றதுக்காக தான் இந்த பொம்மையை தூக்கிட்டு வந்து இங்க வச்சா போல இருக்கு அப்படின்னு சொல்லி அதை பிரஷ் பண்ணிடுறான். லாரியும் சக் கிட்ட உன் ஒய்ஃப் உன் தங்கச்சியை பத்தி சொன்னா, உங்க அம்மா ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்ததுல இருந்து அவன் மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்ற விஷயத்தை கேட்ட உடனே எனக்கும் கஷ்டமா இருந்தது. அதை சொல்லிட்டு அதோட சேர்த்து இந்த டவுனுக்குன்னு ஒரு மோசமான ஹிஸ்டரி இருக்குப்பா, இங்க அமானுஷமான வகையில நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அதுல முக்காவாசி பேரு இந்த மாதிரி மனதளவுல பாதிக்கப்பட்டு ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தவங்கள ஹர் அப்படின்னு ஒருத்திய மென்ஷன் பண்ணி அவளுக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. சக்கும் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு ஹர்னா யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த டவுனோட லைப்ரரியில ஹிஸ்டரியை போய் படி அப்படின்னு சொல்லிட்டு லாரி அங்க இருந்து போயிடுறான். இதை பத்தி கியூரியஸான சக்கம் அந்த டவுனோட லைப்ரரியில அந்த ஊரை பத்தின ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கிறதுக்காக போறாங்க. அந்த சமயத்துல அவன் புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஷெல்ஃபுக்கு பக்கத்துல நிறைய புக்ஸ் ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்சிருக்கிறத பாக்குறாங்க. இதை இவன் ஏன் அதிர்ச்சியா பாக்குறான்னா, இதுக்கு முன்னாடி இந்த இடத்த தாண்டி தான் அவன் போயிருக்கான். ஆனா அந்த நேரத்துல இந்த மாதிரி புக்ஸ் எதுவுமே அங்க இல்லைங்க. இவனும் ஒரு புக்கை படிச்சுக்கிட்டே வரும்போது படத்தோட ஆரம்பத்துல பார்த்தோமே ஆஷ்லின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அந்த லைப்ரரியில உட்காந்து ரொம்ப டிப்ரெஸ்டா அழுதுட்டு இருக்கா. அவளும் சக் கிட்ட தயவு செஞ்சு அந்த புக்கை படிக்காத, அதை வச்சுட்டு இந்த டவுனை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சொல்லி வார்ன் பண்றா. ஆனா சக்குக்கு இந்த பொண்ணு என்ன சொல்றான்றதே புரியலங்க. அவனும் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் வேணான்னு சொன்ன உடனே அவனும் அங்க இருந்து கிளம்புறாங்க. லைப்ரரி விட்டு வெளியே போகும்போது அங்கிருந்த ஒரு நோட்டீஸ் போர்டுல ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கார்டனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸை பார்த்து அவன் அந்த டீமை விசிட் பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமாயிடுறான். அடுத்த நாள் சாயங்காலம் அந்த friends of gardening meeting attend பண்றதுக்காக அவனும் அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க இவனோட பக்கத்து வீட்டுக்காரன் லாரியும் இருக்கான். அவன் சக்க welcome பண்றான். சக்க அந்த மீட்டிங் அட்டன் பண்ணும்போது தாங்க நமக்கே தெரியுது அது கார்டனிங்க பத்தின மீட்டிங் எல்லாம் கிடையாதுங்க, அது வேற ஒரு மீட்டிங். அந்த சமயத்துல தான் நமக்கு ஆஷ்லி கடந்த நாள் ராத்திரி அவளோட உயிரையே எடுத்துக்கிட்டா அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிய வருது. அங்க இருந்தவங்களும் இந்த டவுன்ல இன்னும் மோசமான விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த டவுன்ல ஏற்கனவே நிறைய பேர் அந்த அவளுக்காக பலியாயிருக்காங்க. என்னதான் அவங்க டவுனை விட்டு தப்பிச்சு போலாம்னு நினைச்சாலும் அவ யாரையும் விடுற மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சக்கும் அந்த டீம் கிட்ட அவ அவன் யாரையோ சொல்றீங்களே, யார் தான் அவ, அவளை பத்தியே நீங்க ஏன் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். அப்பதான் அந்த டீம்ல இருந்த ஒரு ஆளு, அவளோட பேரு ஹெலன் ஃபாஸ்டர், அவ தான் இந்த டவுன்ல நடக்கிற எல்லா அமானுஷமான விஷயத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
இதுக்காக தான் நாங்க இந்த மீட்டிங்கை சீக்கிரட்டா பண்றோம். எங்க அவளோட பேரை சொன்னா நம்மளுக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்றதுக்காக தான் நாங்க எல்லாருமே அவளை அவ அவன்னு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த குரூப்ல இருக்கிறவங்க அவளை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. அது என்னன்னா, அந்த லேடி வாழ்ந்த 825 ஃபாரஸ்ட் ரோடு அப்படின்ற அட்ரஸை கண்டுபிடிச்சு அவன் ஏன் அந்த வீட்டுல தன்னோட உயிரையே எடுத்துக்கிட்டா அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னு பேசுறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா யாராலுமே அந்த அட்ரஸை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா 1940கள்லயே கவர்மெண்ட் எல்லா மேப்ஸ்ல இருந்தும் எரேஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த டிஸ்கஷன் நடக்கும் போதே லாரி அந்த ரூம்ல இருந்த படிக்கட்டுல யாரோ இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அவனும் எழுந்து போய் அந்த படிக்கட்டுக்கு மேல பாக்குறாங்க. தூரத்துல ஹெலனோட ஆவி நடந்து போற மாதிரி தெரிஞ்ச உடனே பதறி போன அவனும் அந்த குரூப்புக்கு சிக்னல் கொடுக்குறான். உடனே அந்த குரூப்பும் அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அவங்க எல்லாரும் அங்க இருந்து கிளம்பும் போது சக் அந்த சர்ச்சுக்குள்ள ஒரு அமானுஷ்யமான உருவம் பெஞ்சில உக்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இப்ப படத்தோட சாப்டர் 2ல இசபெலோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து காட்டுறாங்க. அவ என்னென்ன கஷ்டப்பட்டா அப்படின்றத நமக்கு சொல்ல போறாங்க. இசபெல் ஏற்கனவே அவங்க அம்மா இறந்ததுல இருந்து ரொம்ப எமோஷனலா பாதிக்கப்பட்டு மென்டலா ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்துட்டு இருக்கா. போதாத குறைக்கு அவளுக்கு இந்த வீட்டுல வந்ததுல இருந்து நைட்டு சரியான தூக்கமே இல்லைங்க. அவங்க அம்மா இறந்த விஷயங்கள் அவளுக்கு கனவுல வந்து அவளை தூங்க விடாம பண்ணிட்டு இருக்கு. ஒரு நாள் ஈவினிங் சக் அந்த பொண்ணு கிட்ட அவ எடுத்துட்டு இருக்கிற தெரப்பியோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இதுக்காக அவன் அவளோட ரூமுக்கு வரும்போது அவ வரைஞ்ச ஒரு ஸ்கெட்சை ஆச்சரியமா எடுத்து பாக்குறாங்க. அது இந்த வீட்டோட ஸ்கெட்ச் தான். ஆனா இன்னொரு விஷயத்தை கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அது என்னன்னா, இந்த பொண்ணு இந்த ஸ்கெட்சை வரைஞ்சி 3 வருஷம் ஆகுதுங்க. இவங்க வீட்டுக்கு இப்பதான் வந்தாங்க. எப்படி 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டை கரெக்டா ஸ்கெட்ச் பண்ணிருக்க முடியும்? அதே சமயம் அவனுக்கு இன்னொரு டிராயிங் மேல கவனம் போகுது. அந்த டிராயிங்ல ஒரு சின்ன பொண்ணு இருட்டான ஒரு அறையில நின்னுட்டு இருக்கும் போது அமானுஷ்யமான ஒரு கை வந்து ஒரு டோர் வழியா அவளை புடிச்சிட்டு இருக்க மாதிரி அவனுக்கு தெரியுது. அண்ணன் தங்கச்சி 2 பேரும் இறந்து போன அவங்களோட அம்மாவை பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வழக்கமா என்ன பண்ணுவாங்களாம், கிச்சன்ல இருக்கிற டிஷ்ஷஸ் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு they won't put themselves away அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருவாங்களாமா. சில நாட்கள் கழிச்சு இசபெலோட பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் லூக்குன்றவன் அவளோட வீட்டுக்கு வரான். ஆர்வம் தாங்க முடியாம இசபெலும் அந்த பையன் கிட்ட இந்த ஊரை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவன் இந்த டவுன் ஒரு சபிக்கப்பட்ட டவுன் அப்படின்னு சொல்றாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஊரோட லைப்ரரியில ஒருத்தன் தூக்கு மாட்டி இறந்து போயிட்டான். அதுக்காக அவன் புக்ஸ் எல்லாம் அடுக்கி அது மேல நின்று அதை பண்ணான். ஆனா இன்ன வரைக்கும் அந்த லைப்ரரியில அதே மாதிரி புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறத அங்க போன நிறைய பேர் பார்த்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்றான். இதுதான் சக்கம் அன்னைக்கு லைப்ரரியில பார்த்த விஷயங்க. இதுக்கெல்லாம் வேறுன்னு நம்ம தேடி போனா அது ஹெலன் ஃபாஸ்டர் அப்படின்ற ஒரு லேடி கிட்ட தான் போகும். அவங்க பல வருஷத்துக்கு முன்னாடி இங்க வாழ்ந்தவங்க. ஹெலனோட பொண்ணை அவ படிக்கிற ஸ்கூல்ல இருக்கிற சில பேரு தொடர்ந்து புள்ளி பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இதுக்காக அந்த லேடி, அந்த ஸ்கூல் கவுன்சில், அந்த புள்ளி பண்ணவங்களோட பேரண்ட்ஸ் எல்லார் மேலேயும் தொடர்ந்து விடாம கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணி பண்ணி அவங்களுக்கு நியாயம் கிடைக்குமான்னு பார்த்தாங்க. ஆனா யாருமே அவங்களோட கம்ப்ளைண்ட்டை சீரியஸா எடுத்துக்கல. ஒரு நாள் ஹெலனோட பொண்ணு அவளோட உயிரையே எடுத்துக்கிறதுனால ஹெலன் கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்காரி மாதிரி ஆயிட்டா. ஏமாற்றமும் கோவமும் அவளோட மூளைக்குள்ள ஏறிட்டதுனால அந்த புள்ளி பண்ணவங்களையும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸையும் கொடூரமா துப்பாக்கியால சுட்டு கொன்னுட்டு அதே ஷாட்கனால தன்னோட உயிரையும் எடுத்துக்கிட்டா. ஆனா அந்த லேடி இறந்துட்டாலும் இன்னும் 825 ஃபாரஸ்ட் ரோட்ல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு ரூமர்ஸ் இந்த டவுனுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. துரதிருஷ்டவசமா அந்த வீட்டோட அட்ரஸை எந்த ஒரு மேப்லயுமே கண்டுபிடிக்க முடியாது. பழைய மேப்ல செக் பண்ணலாம்னு பார்த்தா 1950ஸ்க்கு முன்னாடி இருந்த மேப் எல்லாத்தையுமே கோர்ட் ஆர்டர் பண்ணி கவர்மெண்டோட கஸ்டடியில எடுத்துட்டாங்க. சோ அந்த அட்ரஸ் இன்னைக்கு யாருக்குமே தெரியாம போயிடுச்சுன்னு சொல்றான். இதெல்லாம் கேட்ட அப்புறம் தான் இசபெலுக்கு இந்த டவுன் அவன் நினைக்கிறத விட மோசமான டவுனா இருக்கும் அப்படின்னு தோணுது. அடுத்த சீன்ல இசபெலும் மரியாவும் ஒரு ஆர்ட் கேலரி போற மாதிரி காட்டுறாங்க. அந்த கேலரியில இசபெல் ஒரு பெயிண்டிங்கே பார்த்துட்டு இருக்கா. அந்த சமயத்துல தான் அந்த ரெண்டு லேடிஸும் மனம் விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. மரியாவும் இசபெல் கிட்ட தனக்கு பைபோலர் டிசார்டர் இருக்குன்னு, நிறைய மருந்துகள் சாப்பிடுறதுனால தான் அவ ஸ்டேபிளா இருக்கா அப்படின்றதையும் சொல்றா. நீயும் சைக்காலஜி தெரப்பி எல்லாம் எடுத்துட்டு இருக்க, அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இசபெலுக்கு அவ தைரியம் சொல்றாங்க. இதை கேட்ட இசபெலுக்கு மரியா மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடுது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே திடீர்னு யாரோ ஒரு பொண்ணு பயங்கரமா கத்துற மாதிரி சத்தம் கேக்குதுங்க. உடனே அந்த கேலரியில ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அவங்க அந்த கேலரியை உடனே க்ளோஸ் பண்றதா சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. போறதுக்கு முன்னாடி இசபெல் அவ பார்த்த பெயிண்டிங்கை மறுபடியும் பார்க்கும்போது அதுல எங்க இருந்துன்னே தெரியல திடீர்னு ஒரு லேடியோட உருவம் அப்பியர் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த பெயிண்டிங்ல அந்த லேடியோட உருவமே இல்லைங்க. அன்னைக்கு ராத்திரி இசபெல் தன்னோட ரூம்ல அமைதியா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவளோட கிளாசட் லைட் தானாவே ஆன் ஆகுது. அந்த லைட்டோட வெளிச்சத்தினால தூக்கம் கலைஞ்சி இசபெல்லும் எழுந்து போய் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வரா. ஆனாலும் மறுபடியும் அந்த லைட் எரியுதுங்க. இதுல டிஸ்டர்ப் ஆன அந்த பொண்ணும் அந்த லைட் பல்பையே கழட்டி எடுத்துட்டு வந்து அவ பெட் பக்கத்துல இருந்த டேபிள் மேல வச்சுட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிக்கிறா. இருந்தாலும் மறுபடியும் அந்த கிளாசட் லைட் ஆன் ஆகுதுங்க. இத பார்த்து இசபெல் அப்படியே பயத்துல உறைஞ்சு போயிடுறா. அவ அந்த கிளாசட்டை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கோராமையான உருவம் அந்த கிளாசட் டோர்ல இருந்து மெதுவா வெளியே வருது. இத பார்த்து அவளும் பயங்கரமா கத்துறாங்க. திடீர்னு அந்த பொண்ணு தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறா. பார்த்தா இதெல்லாம் கெட்ட கனவு மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனா இசபெல் ஒரு விஷயத்தை பார்த்து ரத்தம் உறைஞ்சு போய் நிக்கிறா. என்னன்னா அந்த கிளாசட்டோட லைட் பல்ப் இன்னும் அவளோட பெட் பக்கத்துல இருந்த டேபிள் மேல தாங்க இருக்கு. சோ இது கண்டிப்பா கனவு கிடையாது. அன்னைக்கு காலையில இசபெல் தன்னோட ஃப்ரெண்ட் லூக்க சந்திச்சு அவளோட கெட்ட கனவுகள் இன்னும் அதிகமாயிட்டு தான் வருது அப்படின்னு சொல்றா. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னா நான் அந்த ஃபாரஸ்டோட கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு அவன் கிட்ட சொல்லும்போது அவனும் தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் தப்பா பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்றான். நான் எதுக்கு சொல்றேன்னா இதுக்கு முன்னாடி ஆஷ்லின்னு ஒரு பொண்ணும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த அட்ரஸை தேடி அலைஞ்சி கண்டுபிடிச்சாங்க. அன்னையில இருந்து அவங்களோட வாழ்க்கையில மோசமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு அவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது இசபெலோட போனுக்கு சக் கிட்ட இருந்து கால் வருது. அவன் அந்த பொண்ணை மரியா கூட ஸ்டே பண்றதுக்காக வீட்டுக்கு கூப்பிடுறான். அவளும் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது மரியா ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஆன மாதிரி நமக்கு தெரியுதுங்க. அவளும் என்ன ஆச்சுன்னு சக் கிட்ட கேட்கும்போது அவன் அதுக்கு பதில் சொல்லாம உடனடியா உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடியாரு, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிடுறான். இதனால அந்த பொண்ணும் அவளோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கும்போது லூக் அந்த வீட்டுக்கு வந்து எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு இசபெல் கிட்ட கேக்குறான். அப்பா அவளோட ரூம்ல இருந்த இசபெலோட அம்மாவோட போட்டோவை பார்த்து அவனும் உங்க அம்மாவை நான் இப்பதான் மீட் பண்ணேன், அவங்க ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பயத்துல உறைஞ்சு போன இசபெல்லும் என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது அவனும் அதுக்கு இப்பதான் உங்க அம்மாவை மீட் பண்ண, அவங்க தான் வீட்டோட கதவே திறந்து விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவளும் லூக் கிட்ட எங்க அம்மா இறந்து போய் பல வருஷங்கள் ஆகுது அப்படின்னு சொன்ன உடனே, என்ன சொல்ற, இப்பதான் உங்க அம்மாவை பார்த்தேன், அவங்க தான் என்ன உள்ள welcome பண்ணி நான் தான் இசபெலோட அம்மான்னு என்கிட்ட இன்ட்ரோடியூஸ் வேற பண்ணாங்க அப்படின்னு சொல்றான். இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க பயத்துல நின்னுட்டு இருக்கும்போது திடீர்னு வெளியே ஏதோ விழுந்து உடையிற சத்தம் கேக்குது. அவங்களும் அது என்னன்னு பாக்குறதுக்காக வீட்டோட மாடியில இருந்து ஹாலுக்கு வந்து பாக்குறாங்க. ஆனா ஹால்ல யாருமே இல்ல. பயந்து போன லூக்கும் இசபெல் கிட்ட நான் சொன்ன எதையும் மனசுல வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வேகமா போயிடுறான். அந்த சமயத்துல இசபெலுக்கு அந்த கிச்சன்ல இருந்து அவ பேரை சொல்லி யாரோ கூப்பிடுற சத்தம் கேக்குது. அந்த குரலும் இசபெல் கிட்ட நான் உன் அம்மா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குங்க. அந்த குரலை கிட்ட இசபெல்லும் எமோஷன் ஆகி அவ அம்மாவை மீட் பண்றதுக்காக கிச்சனை நோக்கி நடந்து போறா. மரியாவும் அந்த பொண்ணை ஸ்டாப் பண்றதுக்கு ட்ரை பண்றா. இருந்தாலும் அந்த பொண்ணு அந்த கிச்சனுக்குள்ள போறாங்க. அந்த குரல் இசபெல் கிட்ட these dishes won't put themselves away, அதாவது அவங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்களே அதே வார்த்தையை சொல்லும் போது இவளும் அந்த கிச்சன் தரையில பாக்குறா. அங்க இருந்த பாத்திரம் எல்லாம் கீழே விழுந்து உடைஞ்சு போயிருங்க. அப்போ திடீர்னு ஒரு அமானுஷமான உருவம் இசபெலை நோக்கி கத்திக்கிட்டே வரும்போது பயந்து போன இசபெலும் மரியாவும் அந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்காக ஓடி போய் மெயின் டோரை திறக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த டோர் லாக் ஆயிருக்குங்க. இசபெல்லும் வேகமா அவளோட ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கா. அவளுக்கு அந்த ரூமுக்கு வெளியே மரியாவோட கதறல் சத்தம் மட்டும் தாங்க கேட்டுட்டு இருக்கு. இப்ப படம் சாப்டர் 3க்கு வருதுங்க. இதுல மரியாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல படத்தை காட்டுறாங்க. ஆரம்பத்துல அவங்க வீடை பார்க்க வந்தாங்க பாத்தீங்களா, அந்த சீனுக்கு வருது. அதுக்கப்புறம் சில நாள் கழிச்சு மரியாவும் சக்கும் கார்ல இசபெலோட மோசமான நிலையை பத்தி பேசுறத காட்டுறாங்க. சக் அதுக்கு அவ பண்ற தெரப்பி எல்லாம் ஒரு ஸ்கேம் மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்லும் போது மரியா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்க அம்மா கார் ஆக்சிடென்ட்ல இறங்கும் போது அந்த காரை ஓட்டினதே அவ தான், அதனால அந்த பாதிப்பு அவளுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றா. இதனால அவ ரிகவர் ஆகிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு மரியாவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல சக் அந்த டவுன் ஹிஸ்டரிய புக்ல படிச்சுட்டு இருக்கிறத மரியாவும் பாக்குறா. அவனும் அதை படிச்சுட்டு 1953ல இருந்து இந்த டவுன்ல இருக்கிற எல்லா ஸ்ட்ரீட்டோட பேரையும் மாத்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம எல்லா மேப்ஸையும் மறுபடியும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றான். அவங்க வீடோட ஒரிஜினல் பேரு 15 ரோஸ் லேன் அப்படின்ற விஷயத்த மரியா கிட்ட அவன் சொல்றாங்க. அப்ப மரியா அந்த கிச்சனுக்கு போகும்போது அங்க இருந்த பாத்திரம் எல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பேப்பர்ல they won't put themselves away அப்படின்னு எழுதிருக்கு. இதை இசபெல் தான் பண்ணிருப்பான்னு மரியாவும் நினைச்சுக்கிட்டு சக் கிட்ட அந்த பாத்திரத்தெல்லாம் அவளை ஒழுங்கா அடுக்கி வைக்க சொல்லு அப்படின்னு சொல்றா. சில நாள் கழிச்சு ஒரு நாள் மரியா தன்னோட புது ட்ரெஸ்ஸை பத்தி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்கும்போது அவ பின்னாடி அந்த மார்த்தான்ற மேனிக்யூன் நின்னுட்டு இருக்கு. இவ பேசிக்கிட்டே இருக்கும்போது அதோட கை அசைறதை நம்மளால பார்க்க முடியுது. இதை பார்த்த மரியாவோட சிஸ்டரும் அவளை வார்ன் பண்றதுக்காக கால் பண்றா. ஆனா மரியா அந்த காலை அவாய்ட் பண்ணிடுறா. ஆனா அவளோட தங்கச்சி விடுற மாதிரி தெரியலங்க. மறுபடியும் கால் பண்ண உடனே இந்த ட்ரெஸ்ஸை பாக்குறதுக்கு தான் அவ கால் பண்றான்னு நினைச்சுக்கிட்டு அவளும் வீடியோல அந்த ட்ரெஸ்ஸை காட்டும் போது அந்த பொம்மை மார்த்தாவோட முகம் மூவ் ஆகிறத நம்மளால பார்க்க முடியுது. இதை காமிச்சிட்டு அவளும் மறுபடியும் அவளோட போனை பார்க்கும்போது அவ ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்குங்க. அதுல அந்த ஃப்ரெண்ட் மரியாவை உடனடியா அந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி அனுப்பிச்சிருக்கா. மரியா அந்த நேரத்துல அதை பத்தி கேர் பண்ற மாதிரி தெரியலங்க. ஆனா அப்பதான் அவ அந்த மேனிக்கனை திரும்பி பார்க்கும்போது அந்த பொம்மை அங்க இல்லாத பார்த்து பயந்து போயிடுறா. கரெக்டா அந்த சமயத்துல தூரத்துல ஏதோ உடையிற சத்தம் கேக்குது. மரியாவும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக அந்த வீட்டுக்குள்ள போறா. போனவ இன்னொரு ரூமை திறந்து பார்க்கும்போது அந்த மேனிக்கின் மார்த்தா அந்த ரூம்ல நின்னுட்டு இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ திடீர்னு அடுத்த சீன்ல சக்கும் மரியாவும் அந்த மேனிக்கனை வீட்டுக்கு வெளியே கொளுத்துறத நம்மளால பார்க்க முடியுது. அதை செஞ்சுட்டு சக் மரியா கிட்ட நீ உன்னோட மருந்தெல்லாம் கரெக்டா தான் எடுத்துக்கிறியா, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்னு அவன் சொல்லும்போது மரியா ஃப்ரஸ்ட்ரேஷன்ல அவனை பார்த்து நான் மட்டும் இல்ல ஆயிரக்கணக்கான என்னோட ஃப்ரெண்ட்ஸும் அதை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. இதை பார்த்த சக்கும் அவகிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம வேற வீட்டுக்கு மாறலாம், ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு மரியாவை கேட்கறான். கரெக்டா அந்த சமயத்துல தான் இசபெல்லும் அந்த வீட்டுக்கு வந்த உடனே சக் அந்த பொண்ணு கிட்ட உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இசபெல்லும் அவளோட திங்ஸை பேக் பண்றதுக்காக மாடிக்கு போயிட்ட உடனே மரியா மறுபடியும் கிச்சனுக்கு வந்து பார்க்கும்போது மறுபடியும் அந்த சாமானெல்லாம் அடிக்க வச்சிருக்கு. அதுக்கு மேல ஒரு பேப்பர்ல ஹலோ மரியா அப்படின்னு சொல்லி எழுதிருக்கு. இதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆன மரியாவும் அங்கிருந்து வெளியே போகும்போது பின்னாடி ஒரு அமானுஷமான உருவம் நடந்து போறதை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அந்த சாமானெல்லாம் கீழே விழுந்து உடையுதுங்க. இந்த சமயத்துல தான் நம்ம முன்ன பார்த்த சீன், அதாவது இசபெல்ல கிச்சன்ல இருந்து அவங்க அம்மா கூப்பிட்ட சீன் வருது. சீனை கட் பண்ணி இன்னொரு சீன்ல மரியாவும் இசபெல்லும் வேகமா மாடிக்கு ஓடி போய் அவங்க அவங்க ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா மரியாவோட ரூம் டோர் தானா ஓபன் ஆகுதுங்க. திடீர்னு அந்த பேய் மரியாவை நோக்கி வேகமா வருது. இதனால அவளும் பயங்கரமான ஒரு சத்தத்தை போடுறா. இந்த சத்தம் தான் இசபெல் கேக்குது. கொஞ்ச நேரத்திலே மரியாவும் இசபெல் ரூமுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் பயத்துல உறைஞ்சு போய் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. ஆனா திடீர்னு இசபெல் மரியாவை பார்த்து உங்க முகத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மரியாவோட மூக்குல இருந்து ரத்தம் வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ சீனை கட் பண்ணி சாப்டர் 4 காட்டுறாங்க. இது ஃபாரஸ்ட் ரோடு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. மரியா உடம்பு சரியில்லாம பெட்ல படுத்துட்டு இருக்கும்போது சக்கம் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கான். அந்த சமயத்துல வீட்டோட காலிங் பெல் அடிச்ச உடனே யாருன்னு பாக்கிறதுக்காக அவனும் போயிடுறாங்க. யாருன்னு பார்த்தா லூக் தான் வந்திருக்கான். அவன் ஏதோ முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவன் சக்குக்கும் இசபெல்லுக்கும் அந்த ஆஷ்லின்ற பொண்ணு எப்படி அந்த வீட்டை கண்டுபிடிச்சா அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றான். என்னதான் அந்த கவர்மெண்ட் அந்த டவுனோட பழைய மேப் எல்லாம் அப்டேட் பண்ணியிருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, அந்த சிட்டியோட பவர் கிரிட் மேப். அதை வச்சு அவங்க அந்த 825 ஃபாரஸ்ட் ரோட் அட்ரஸை கரெக்டா பின் பாயிண்ட் பண்ண முடியுது. சக்கம் இசபெல்லும் அந்த இடத்துக்கு போறதுக்கு முடிவு பண்ணும்போது மறுபடியும் அந்த வீட்டோட காலிங் பெல் அடிக்குதுங்க. திறந்து பார்த்தா அந்த ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் பாணி தான் வந்திருக்கா. கூடவே ஒரு கேமராமேனும் வந்திருக்கான். அவ தன்னோட ப்ரொமோஷனுக்காக ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்காக வந்திருக்காங்க. சக் பாணி கிட்ட என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால இதை செய்யறதுக்கான சரியான நேரம் இது இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுற மாதிரி மரியா கீழே வந்து அவங்கள பார்த்து என்னால இன்டர்வியூ கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நார்மலா பேசிட்டு இருக்கா. இருந்தாலும் இசபெலுக்கு இதுல ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு தோணிட்டு லூக் கிட்ட நானும் சக்கம் அந்த வீட்டுக்கு போயிட்டு வர வரையும் நீ மரியா கூட ஸ்டே பண்ணு அப்படின்னு சொல்றான். அந்த பையனும் அதுக்காக ஒத்துக்கிறாங்க. இப்ப அண்ணனும் தங்கச்சியும் அந்த வீட்டை தேடி கார்ல போக ஆரம்பிக்கிறாங்க. இங்க மரியா அந்த கேமராவை பார்த்துட்டு இருக்கா. அதே சமயத்துல லூக்காவை ரொம்ப கோவமா ஒரு லுக் விட்டுட்டு இருக்காங்க. பானியும் அந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணி மரியாவோட ஃபுல் நேம் கேட்கும்போது அவ தன்னோட ஃபுல் நேம சொல்லாம வெறும் மரியா அப்படின்னு மட்டும் தான் சொல்றா. பானியும் மரியா கிட்ட எங்களோட ரியல் எஸ்டேட் கம்பெனியை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது மரியா அதுக்கு சம்பந்தமே இல்லாம என்னோட பொண்ணு ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது எப்பவுமே அழுதுகிட்டு தான் வருவா அப்படின்னு சொல்றா. பானியும் அந்த கான்வர்சேஷனை சப்ஜெக்டுக்கு எடுத்துட்டு வர பாக்குறா.
ஆனாலும் மரியா தொடர்ந்து அவளோட பொண்ணை பத்தியே சொல்லிட்டு இருக்காங்க. என் பொண்ணு அழுது முடிச்சிட்ட அப்புறம் சிங்க்ல ரத்தம் இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றா. இன்னொரு பக்கம் சக்கும் இசபெல்லும் ஒரு வழியா அந்த வீடை கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. அது நடு காட்டுல இருக்குங்க. அவங்களும் அந்த வீட்டுக்குள்ள போய் இது ஹெலனோட வீடு தானான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. சக் என்ன பிளான் பண்றான்னா அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டை கொளுத்திடலான்னு பிளான் பண்றாங்க. மறுபடியும் நமக்கு இன்டர்வியூ காட்டும் போது மரியாவோட உடம்புல ஹெலன் ஃபாஸ்டரோட ஆவி பூந்துருச்சுன்றது நமக்கு நல்லா தெரியுது. அவ தன்னோட மகளை ஸ்கூல்ல இருக்கிறவங்க புள்ளி பண்ணதை பத்தி பேசுறா. அது மட்டும் இல்லாம அந்த புள்ளி பண்ணவனோட ஃபேமிலி நேம த கிளார்க்ஸ்னு சொல்றா. அவ எவ்வளவுதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் லெட்டர்ஸ் போட்டாலும் யாருமே எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்றத பேசுறாங்க. நாளுக்கு நாள் என்னோட மகளை புல்லிங் பண்றது அதிகமாயிட்டு தான் போச்சு. ஸ்கூல்லயும் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனா கடைசி வரையும் அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இதை அவ கோவமா சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு மரியாவோட மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள அந்த வீட்டை காட்டும் போது சக் அந்த வீட்டோட ஃப்ளோரிங்ல ஒரு பெட்டியை ஒளிச்சிட்டு வச்சிருக்கிறத பாக்குறான். அதுக்குள்ள ஹெலன் அந்த புல்லிங் பண்ண கிளார்க் ஃபேமிலிக்கு தான் மக படுற கஷ்டத்தெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி புல்லிங் பண்றதை இதோட நிறுத்திக்க சொல்லி எழுதின லெட்டர் அவனுக்கு கிடைக்குது. இப்பதாங்க அவன் ஷாக் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் தெரியுது. இந்த காட்டுக்குள்ள இருக்கிற வீடு தான் அந்த கிளார்க் ஃபேமிலி வாழ்ந்த வீடு. சக் புதுசா குடி வந்த வீடு தான் ஒரு காலத்துல ஹெலன் வாழ்ந்த வீடு. இதை பார்த்து அதிர்ச்சி ஆகி அவனும் இசபெல்ல கூட்டிக்கிட்டு இங்க இருந்து கிளம்பிடலான்னு சொல்லி மேல போகும்போது இசபெல் ஒரு டோருக்கு முன்னாடி அசைவே இல்லாம நிக்கிறத அவன் பாக்குறாங்க. மறுபடியும் நமக்கு மரியாவை காட்டும் போது அவ தொடர்ந்து தன்னோட மக பட்ட கஷ்டங்களெல்லாம் அந்த இன்டர்வியூல சொல்லிக்கிட்டே இருக்கா. இதை பார்த்து பயந்து போன லூக்கும் அவகிட்ட உன் பொண்ணோட பேர் என்னன்னு கேட்கும்போது அவளும் மேரி அப்படின்னு சொல்றா. இப்போ உன் பொண்ணு எங்க இருக்கா அப்படின்னு கேட்கும்போது மரியா திடீர்னு அவ செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறா. இந்த சத்தம் தாங்க முடியாம அவங்களும் காதை பொத்திக்கிறாங்க. அந்த நேரத்துல ஹெலன் தன்னோட உண்மையான ரூபத்தை வெளிப்படுத்துறா. இதை பார்த்த எல்லாருமே ஒரு ஒரு பக்கமா அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. லூக் உடனே அந்த கிச்சனுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கும் போது ஹெலன் பானியையும் அந்த கேமராமேனையும் அட்டாக் பண்ணி கொலை பண்ற மாதிரி சத்தம் இவனுக்கு கேக்குது. பயத்துல லூக்கும் அந்த கிச்சனோட டைனிங் டேபிள் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கும் போது திடீர்னு அந்த ஃபாரஸ்ட் ஹவுஸ்ல இசபெல் சக்க பார்த்து என்ன மன்னிச்சிரு, நான் இது ஏற்கனவே பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றா. திடீர்னு அந்த பேயோட கை இசபெலோட ஷோல்டர்ல வருதுங்க. இதை பார்க்கும்போது இசபெல் முன்னாடி ஒரு ஸ்கெட்ச் வரைஞ்சால அதே மாதிரி இருக்கு. சக்கும் தன்னோட தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக வேகமா ஓடுறான். ஆனா அந்த பேய் அவங்க ரெண்டு பேரையுமே அந்த ரூமுக்குள்ள இழுத்து அந்த டோரையும் வேகமா சாத்துது. படத்தோட முடிவுல நமக்கு அந்த 15 ரோஸ் லேன்ல இருந்த வீட்டை காட்டுறாங்க. அதுல வாழ்ந்த குடும்பத்தோட நிலைமை என்ன ஆச்சுன்னு சொல்லி நமக்கு சொல்லாமலே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்கு கண்டிப்பா ஒரு லைக்கை போட்டுருங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதே போல சூப்பரான வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தரமான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.